அறிவும் அனுபவமும் கலந்த பழந்தமிழனுடைய மழை அளவுகோல் எங்க வீட்டில் இருக்கு. அதுதான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மழைமானி. என்னடா ஆட்டுக்கல்லை பார்த்து மலைமானி, மழையின் அளவுகோல் அப்படின்னு சொல்றாளே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா இதுக்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய அறிவியல் இருக்கு. என்னன்னு பார்த்தா, பழைய காலத்துல வீடு கட்டும்போது எல்லோரும் முற்றம் வச்சு தான் வீடு கட்டுவாங்க. அந்த முற்றத்துல ஒரு ஆட்டுக்கல் இருக்கும். அந்த ஆட்டுக்கல்ங்கிறது மாவு அரைக்கிறதுக்காக மட்டும் இல்லை, ராத்திரி மழை பெஞ்சதுன்னா அந்த ஆட்டுக்கல்லினுடைய அந்த குழிக்குள்ள எவ்வளவு மழை தண்ணி தேங்கி இருக்கோ அதை பார்த்து இது ஒரு உழவுக்கு ஏற்ற மழையா அல்லது இரண்டு உழவுக்கு ஏற்ற மழையா அப்படிங்கிறத கணக்கிட்டு தான் அடுத்த நாள் உழவுக்கு தன்னை தயார் செய்வாங்களாம். நாம எப்பேற்பட்ட அறிவார்ந்த தமிழ் குடிகளா இருந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாகவும் பிரமிப்பாகவும் இருக்கு.